மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. திருநெல்வேலி to தென்காசி போகக்கூடிய அந்த நால்வழிச்சாலையில் வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரி பேரிகார்ட்ஸ் வந்து விளம்பர பதாகைகளோடு வந்து வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக நம்மளுடைய பழையப்பேட்டை செக் போஸ்ட்டு, அதற்கு அடுத்து மாறந்தை செக் போஸ்ட்டு, அடுத்து இந்த பாவூர் சத்திரம் ஏரியாக்களில் வந்து ஒரு சில இடத்துல தவிர இந்த மாதிரி வந்து மற்ற இடங்களில் ஃபுல்லாகவே இது மாதிரி விபத்து ஏற்படுத்துகின்ற வகையில் வந்து இந்த மாதிரி செக் போஸ்ட்டு இந்த பேரிகார்டெலாம் வச்சுருக்காங்க செக் போஸ்ட்டில். ஏன்னு சொன்னீங்கன்னா இப்போ நம்ம இந்த பிக்சரில் இருக்கிறதே நல்லா பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த பை ரோடெலாம் இருக்குது. குறிப்பாக வந்து நம்ம திருப்பணி கரசகுளம், அங்கே நம்ம இப்போ புதுப்பேட்டை அந்த வழியிலேருந்து நேராக பழையப்பேட்டைக்கு வந்து அவங்க டவுனுக்கு டேர்ன் ஆகிற இடத்துலலாம் வந்து வண்டி வந்தால் ஆப்போசிட்டில் மெயின் ரோட்டில் வண்டி வர்றாங்களான்னு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் வந்து விபத்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு செக் போஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேரிகேட் வச்சா விபத்து ஏற்படுன்றது ரொம்ப நல்லாவே தெரியும் தான். ஏன் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னு தெரியல. மக்கள், இந்த பகுதி மக்கள் வந்து இதை எடுக்க சொல்லி நிறைய புகார் கொடுத்ததாகவும் அது எடுக்க மறுத்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. கடந்த மே மாதம் 23ஆம் தேதி வந்து நம்ம பாவூர்சத்திரம் கேடிசி நகர் பக்கத்தில் வந்து ஒரு விபத்து ஒன்று நடந்துச்சு. காலையில் அதிகாலையில் பால் வண்டி ஒன்று. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தா அதிவிரைவாக வந்த வண்டி வந்து இந்த இது மாதிரி பேரிகார்டுக்கு அந்த பக்கம் வந்து ஒரு லாரி பார்க் பண்ணி விட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த மாதிரி பேரிகார்டு இருந்ததுனால அந்த லாரி அந்த பக்கம் நின்னதை கவனிக்காமல் நேராக போய் இடித்து ஸ்பாட்லேயே வந்து அந்த டிரைவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அப்புறம் இறந்துட்டாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இப்போ வெளியாகிருக்கு. இப்போ அந்த ஃபுட்டேஜ் என்னென்னு நீங்கள் பாருங்கள், இதில் அட்டாச் பண்ணியிருக்கு. அந்த லாரி இங்கே ரைட் ஹேண்ட் சைடு ஒரு லாரி நிற்கி பாருங்கள். இப்போ அந்த வண்டி நேராக வரும் பாருங்கள். இந்த விபத்துக்கு காரணம் வந்து முதல்ல அதிவேகமாக வந்தது, ரெண்டாவது இந்த பார்க் பண்ணக்கூடாத இடத்துல ஒரு அந்த லாரி பார்க் பண்ணதாக சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி பேரிகார்டை வந்து தவறாக அந்த மாதிரி எதிர்பக்கத்தில் என்ன நடக்குது, என்ன வண்டி நிற்கிது, இல்லை எதுவும் வண்டி வருதான்னு தெரியாமல் வச்சதுனால தான் இந்த விபத்து நடந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து நம்ம 2024 5ஆம் மாதம் 23ஆம் தேதி நடந்திருக்கு. அதில் டேட் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் மேலே டேட் இருக்குது. இது அந்த நியூஸ் பேப்பர். நம்ம சீதப்பநல்லூர் காவல் நிலையத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரிகார்டு. இந்த பேரிகார்டு பார்த்திங்கன்னா பாதுகாப்பானதாக, எதிர்ப்புறம் எந்த வண்டி வந்தாலும் அதை நம்ம கவனித்து போடுற அளவுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பானதாக வச்சுருக்காங்க. ஆனால் மற்ற இடத்துல இந்த பழையப்பேட்டை செக் போஸ்ட்டு, இந்த மானூர் செக் போஸ்ட்டு, அதுக்கு மேற்க இருக்கக்கூடிய நிறைய இடத்துல வந்து இந்த தவறான அந்த எதிர்ப்புறம் வர்ற வண்டியை கவனிக்க முடியாத ஒரு இதெல்லாம் முழுசுமாக அது விளம்பரத்துக்காக வச்சுருக்காத இது. இதை உடனடியாக ஆற்றணும்னு அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வச்சதாகவும் அதில் எந்த ஒரு கோரிக்கைக்கு அரசோ அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து செவி சாய்க்காததாக கூறப்படுகிறது. அதனால் உடனடியாக நெடுஞ்சாலைத்துறை மற்றும் காவல்துறை அந்த பகுதியில் எந்தெந்த சரௌண்டிங்கில் எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வருதோ அந்த காவல்துறை உடனடியாக இது மாதிரி பேரிகார்டெல்லாம் அகற்றிட்டு இந்த மாதிரி இந்த இப்போ டிஸ்பிளேயில் தெரியிற மாதிரி பாதுகாப்பான பேரிகார்டை வைக்கணும் அப்படின்றது வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது. நன்றி, வணக்கம்.